வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. இன்றைக்கி நம்மளோட கார்டன் ஒர்க் வந்து அழகான மஞ்சள் கலர் ரோஸ் அறுவடையோடு தொடங்குச்சுங்க. நல்லா வந்து பூத்திருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. பறித்து அந்த அத்திப்பழத்தோட இலை மேலே வச்ச பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பெரிய இலையில ஒரு சின்ன பூ. இன்றைக்கி அதே மாதிரி மற்ற ரோஸுங்களே எல்லாம் பறிச்சிட்டேன். ரோஸ் நம்ம தினமும் பறிக்கணும், ஏன்னா நம்மளுக்கு ஃப்ளவர் வாஷில் மாற்றி போடுறதுக்கு, உருளியில் போடுறதுக்கெல்லாம் வேணும். லெட்யூஸ் நல்லா வந்திருந்தப்பவே பொறிச்சிருக்கலாம். பாருங்கள், திடீர்னு ரொம்ப வாடி போச்சு, என்னாச்சுன்னு தெரியல. பூச்சி ஒரு வகையான புழு வந்ததுனால எல்லாத்தையும் அரித்து சாப்பிட்ருச்சு. இன்றைக்கி தோட்டத்தில் மஞ்சக்கிழங்குகள் எல்லாம் வந்து நல்லா வந்திருக்குங்க. எனக்கு இன்றைக்கி ஒரே ஒரு மஞ்சக்கிழங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஆயில் காய்ச்சறதுக்காக மஞ்சள் கிழங்கு ஒன்றே ஒன்று பொறிச்சிக்கிட்டு, அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட செவ்வந்தி செடிகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெள்ளை செவ்வந்தி அப்புறம் மஞ்சள் இதெல்லாம் பூத்திருந்தது. விட்டால் அப்படியே நின்றுட்டே இருக்கும், அப்படி விடக்கூடாதுங்க. செவ்வந்தி வந்து எடுத்துட்டு செடியை வந்து மொட்டெல்லாம் விரிஞ்ச பூவையெல்லாம் எடுத்து தான் விடணும். இந்த பக்கம் நம்மளோட 7 டேஸ் ரோஸ் செடியில் பிரண்டை இருந்தது. 7 டேஸ் ரோஸ்னால் லைட் க்ரீம் கலரில் வாரத்தில் 7 நாளுமே பூ இருக்கும், நிறைய பூக்கள் விடும். அதுதான் நம்ம 7 டேஸ் ரோஸ்ன்னு சொல்லுவோம். பொதுவாகவே இந்த செடியோட பேரே 7 டேஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. பாருங்கள், பிரண்டை வந்து நல்லா இலச இருக்கிறத மட்டும்தான் எடுத்துக்கணும். பிரண்டை சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுல அஜீரணம், அப்புறம் வந்து வயிற்று பிரச்சனைகள், சாப்பாடு செரிமானம் இன்னும் எல்லாமே நல்லா சரி பண்ணிடுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. எப்பாவது நம்மளுக்கு பிரண்டை வந்து கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி 4 நாளாக 4 நாளாக தேடி பொறிச்சிக்குவேங்க. கொண்டுட்டு போய் ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்கிறதில்ல, ஏன்னா இங்கேயே இருந்தால் கூட நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 4 நாளாக நம்மளுக்கு சமையலுக்கு தேவையானதை அப்பப்போ வந்து பொறிச்சிட்டு போவேன். ரோஸு, தக்காளி, அப்புறம் வந்து மல்லித்தழை இதெல்லாம் வந்து அப்பப்போ தோட்டத்தில் பொறிச்சு கொண்டு போய் போட்டால் தான் சூப்பராக இருக்குங்க.
காணல.
நான் ஃப்ரிட்ஜிலேயே போட மாட்டேன். ஒரே ஒரு மஞ்சக்கிழங்கு வந்து எடுத்துட்டேன். இது கொஞ்சம் எனக்கு தேவைப்பட்டுச்சு, அரைச்சி ஊற்றி ஒரு எண்ணெய் செய்கிறதுக்காக. அது வந்து நம்ம நல்பமராதி எண்ணெய்ன்னு சொல்லிட்டு நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். லயாஸ்__ஹெர்பல்ஸுங்கிற எங்களோட இன்ஸ்டா பேஜில் இது எல்லாமே இருக்குது, நீங்கள் கூட வேணால் போய் பார்க்கலாம்.
இந்த தெரியுது.
அதுக்காக ஒரு மஞ்சள் கிழங்கு வந்து தோண்டி எடுத்துட்டேன். நம்ம கார்டனோட மஞ்சள்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி மஞ்சள், அப்புறம் ரோஸ்மெரி, கரிசலாங்கண்ணி இது எல்லாமே நம்ம கார்டன்லேருந்து தாங்க எடுத்து அந்த மாதிரி ஆயிலுக்கு யூஸ் பண்ணுவேன்.
இதுல பீஸ் எப்படி?
அதனால் இன்றைக்கும் ஒரு துண்டு மஞ்சள் வந்து பொங்கலப்ப முழுசாக எடுத்துக்கலான்ட்டு ஒரே ஒரு துண்டு மட்டும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டேன்.
கணக்கு
இதுவே போதுமானது. நம்ம நல்லா வந்து கழுவிட்டு மஞ்சள் கிழங்குகளை அறுத்து அரைச்சி வடித்து நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப மணமாக இருந்ததுங்க மஞ்சள் கிழங்குகள், நல்ல ஒரு மணம்.
கட் பண்ணி எடுத்தோன்னே கையே மணக்கிற மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், எப்போவோ போட்டுட்டு தம்பட்டை அவரை வந்து திடீர்னு முளைச்சி நின்று இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருந்தது. குட்டி, நடுத்தரம், அப்புறம் 2 இலை வச்சதுன்னு. அப்புறம் அடுத்த நாளும் பார்க்கும்போது 1 இலை வந்திருந்தது, 2 இலை விரிஞ்சிருக்கு, கொஞ்சம் இலை வந்து நல்லா பெருசாக இருந்ததுங்க. அப்படியே வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வளர்ந்துட்டு வந்தது. இந்த பேக்கில் எப்பப்போவோ போட்ட விதைகள் எல்லாமே தானாக முளைச்சி கீரை விதைகள், சிகப்பு கீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்டு கீரை எல்லாமே தானாகவே முளைச்சிருந்ததுங்க. நம்ம போட்டால் கூட வராது, தானாக முளைக்கிறத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மல்பெரி பழங்கள் மறுபடியும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அணிலும் வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்குதுங்க. நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஸ்டேஜில் அணில் சாப்பிடாது, நல்லா பழுத்தாக தான் சாப்பிடும். பாருங்கள், நான் விதைச்சி விட்ட மல்லி, அப்புறம் வெந்தயக்கீரை, சிறுகீரை எல்லாமே வந்து மண்ணை பிளந்துக்கிட்டு சூப்பராக முளைச்சிருச்சுங்க. இனி வந்து நம்ம மெதுவாக தண்ணி விடும்போது பார்த்து கவனமாக கொடுக்கணும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.